ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த படிக்கட்டு மேலே ஏறினோன்னே ஒரு வியூ வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வியூ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடையாது. இங்கே வந்து பார்த்தா ஒரு பெரிய க்ரூஸ் ஷிப் கூட இருக்குது, ரோடு சைடாகவே இருக்குது இந்த ஹார்பரு. ஸோ நம்ம இதை பார்த்துட்டு நேராக அந்த க்ரூஸ் ஷிப் கிட்ட போய் பார்ப்போம் எவ்வளோ பெருசுன்ட்டு. பாருங்கள், இது ஒரு சேனல் மாதிரி, இது ஒரு போர்ட்டு. இங்கேருந்து சின்ன சின்ன ஐலாண்ட்ஸ்க்கெல்லாம் கூட டேரெக்டாக ஃபெரி சர்வீஸு போட்டெல்லாம் இருக்குது. இது இங்கேருந்து அதுக்கப்புறம் அடுத்த சைடு போகிறதுக்கு இந்த மாதிரி குட்டி போட்ஸ் இருக்குது. அது மாதிரி அடுத்த ஐலாண்டு போகிறதுக்கு ஃபெரிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெரிய க்ரூஸ் ஷிப்ஸ் வந்து நிற்கிற ஹார்பரு. ஸோ அதுதான் ரைட் சைடில் நம்ம பார்த்தோம் ஒரு பெரிய க்ரூஸ் ஷிப் நிற்கிது. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் அதை. நான் இதை முடிச்சுட்டு அங்கே போகிறேன். அந்த பாருங்கள் அந்த க்ரூஸ் ஷிப்பு. ஸோ இது வந்து மேலே இருந்து பார்க்குற வியூ எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள் வீடுங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நம்ம அதை இறங்கி போகலாம். நம்ம மால்டாவோட அழகே ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரீட்ஸ் இங்கே பாருங்கள், எவ்வளோ சின்ன ஸ்ட்ரீட்டு, ஆனால் பில்டிங் வந்து எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இன்னும் அந்த பழமை மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the buildings இது சேம் கலர்லேயே இருக்கும் எங்கே போனாலும். ஸோ இப்போ நம்ம கீழே போகிறோம், அந்த ஹார்பர் கிட்ட தண்ணி கிட்ட போகலான்ட்டு. பாருங்கள், இந்த ரோடை கிராஸ் பண்ணுற டனலு, இதுக்கு அது அடுத்த சைடு வந்து இது வச்சுருக்காங்க, தண்ணி இருக்குது. இது போர்ட் விக்டோரியா, அதுதான் அந்த நேம் போர்டில் போட்டிருக்காங்க. பாருங்கள், க க்ரூஸ் ஷிப்பு தெரியுது. ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எந்த அளவுக்கு அது கிட்ட நமக்கு தெரியும் தெரியல. ஒரு க்ரூஸ் வந்து ஒரு சாரி க்ரூஸ் இல்லை, ஒரு ஃபெரி வந்து கிளம்பி போகுது ஒரு ஐலாண்டுக்கு. அதுதான் அது வீடியோவில் தெரிஞ்சுது. இங்கே ரோடு கிராஸ் பண்ணிட்டு நம்ம போய் பார்ப்போம் அங்கே கிட்ட. இங்கேருந்து நம்ம அந்த சைடு போகிறதுக்கு, கரைக்கு அந்த சைடு போகிறதுக்கும் குட்டி குட்டி போட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. அதானால் எவ்வளோ ஆகும்னு தெரியல. நம்ம ஆனால் போக போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த போர்ட்டுக்கு பேக் சைட்லேயே இருக்குது. ஸோ அதனால் நம்ம இங்கேருந்தே நம்ம பார்ப்போம். நான் அந்த க்ரூஸ் ஷிப்பை பார்க்குறதுக்காக தான் நான் கீழே இறங்கி வந்தேன். போ வர வழியில் இந்த ஒரு வியூ தெரிஞ்சிச்சு. இது பார்க்குறது வந்து இது மெடிடேரேனியன் சீ. அது மெடிடேரேனியன் சீயோட வாட்டர் வந்து இங்கே வந்திருக்கு. அந்த க்ரூஸ் வந்து டைரெக்டாக இப்போ மெடிடேரேனியன் சீக்கு தான் போகும். உங்களுக்கு அங்கே குட்டி போட்டு தெரியுது பாருங்கள். அந்த போட்டில் போகிறதுக்கு ஃபெரி பியரு இது தான். இங்கேருந்தால் நம்ம குட்டி போட்டில் ஏறிட்டு அந்த சைடு போய்க்கலாம்.
ரோடு ஓரத்துலேயே இவ்வளோ பெரிய கப்பல் நிற்கிது. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி சாத்தியமானு தெரியல. ஆனால் இது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கிட்ட போய் பார்க்கும்போது நல்ல வியூ கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும். இது எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு தெரில, ஆனால் செம்ம ஹைட்டாக இருக்குது. எப்படியும் ஒரு பத்து மாடி ஹைட்டு, பில்டிங் ஹைட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து பன்னெண்டு மாடி பில்டிங் ஹைட்டு. ஆனால் லென்த் எவ்வளோன்னு தெரியல, அது கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். ரோடை கிராஸ் பண்ணிட்டேன் நான், ஏன்னா அந்த சைடு பிளாக்கிங்காக இருந்தனால. ஸோ இப்போ இந்த டனலை தாண்டிட்டோன்னா அந்த சைடு நமக்கு தெரியும் மேக்ஸிமம். தெரியுது பாருங்கள், செம்ம பெருசு, சரியான பெரிய க்ரூஸ் ஷிப்பு. இப்போ தான் நான் நேரில் பார்க்குறேன். நிறைய ஷிப்பு பார்த்துருக்கேன் நான். ஆனால் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு க்ரூஸ் ஷிப்பை நேரில் பார்க்குறது இப்போ தான் அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோ ஹைட்டில் இவ்வளோ லென்த்தாக, பா வீடு ஹோட்டல் மாதிரி இருக்குது. நம்ம கீழே ஷிப்பை பார்க்காம அந்த பால்கனிஸை மட்டும் பார்த்தோன்னா அப்படியே ஹோட்டல் மாதிரியே இருக்குது. எவ்வளோ ரூம்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி லைஃப் போட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம மேலேருந்து பார்க்குறப்போ அங்கே பிளேயிங் ஏரியாலாம் தெரிஞ்சுது. ஸோ வாட்டர் ஸ்லைடு அதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பா பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது ஷிப்பு. இவ்வளோ பெருசு எப்படி தண்ணியில் மிதக்குதுன்னு தான் தெரியல. நார்மலாகவே இந்த நார்வேயன் பிராண்டு ஷிப் எல்லாமே வந்து அவங்க கம்பெனியோட எல்லா ஷிப்பும் இந்த மாதிரி ரொம்ப பெரிய ஷிப்பாக தான் இருக்கும் நார்வேயன்து. ஸோ யாருக்காவது க்ரூஸ் ஷிப்பில் ட்ராவல் பண்ணணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா ஒன் டைம் நார்வேயன் கம்பெனியோட ஷிப்பு எங்கேருந்து எங்கே போகிறதுனாலும் சரி, ஆனால் நார்வேயனில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
ஒருத்தர் கஷ்டப்பட்டு துவைச்சி துணியை காய போட்டுட்ருக்கிறாரு. அவர் காய போடட்டும், நம்மளாம் வந்து பஸ்ஸு பிடிக்க போகும். டைம் ஆகிடுச்சு. மணி இங்கே எட்டாவது, ஆனால் இன்னும் இருட்டலை. சரி, பஸ்ஸுக்கு டைம் ஆனால் நல்லா போகிறோம். பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.